திருமுறைகளை பாமரனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு நிறைய விழாக்கள் பண்றாங்க. திருமுறை விழா, அந்த விழா, இந்த விழா, ஓதுவாமூர்த்தி பாடுறாங்க, திருவாசகம் பாடுகிறார்கள், எல்லாரும் ஆடுகிறோம் பாடுகிறோம். ஆனா புரிஞ்சவன் மட்டுமே புரிஞ்சுக்கிறான். இந்த புரியாத பாமர ஜனத்துக்கு ஒண்ணுமே புரியல. என்னமோ அவர் பாடுறாரு, ஓதுவாமூர்த்தி பாடுறாரு, யாரோ ஒரு சாமி ஏதோ பேசுறார், ஆனா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா ஒண்ணுமே புரியலைங்க அப்படின்னு உட்காந்து அது பிரசாதம் வாங்கிட்டு அது கிளம்பிடுது. இப்ப என்ன ஆகுதுன்னா, ருத்ராட்சம் எல்லாரும் போடலாமா போட வேண்டாமா? இதற்கெல்லாம் நம் திருமுறையில நிறைய விளக்கங்கள் சொல்லணும். பாமர ஜனங்களுக்கு இந்த சைவ நெறியை பின்பற்றுவதற்கான ஏற்பாட்டை நாம செய்யணும். ஒரே வரிய கேட்கிறவங்களாம் தூங்கிடுவான். ஆனால் அதே பதிகத்தை எல்லாரையும் பாட வைக்கவும் முடியும். இதுதான்.